புதுசாக ஒரு சட்டம் போட்டிருக்காங்க, எல்லா இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்டுக்கும் அவன் முதல் மந்திரியாக வருவான்னு, அதனால் வந்துடுவார். ஏற்கனவே வெளிநாட்டில் போய் இருக்கிறவங்ககிட்ட போய் இந்தியான்னு இந்தியா இந்தியா சிஎம்னு சொல்லி பேசினாங்களே அனில் குஞ்சுங்க, அந்த மாதிரி கதை தான் அது. எப்படி ரெண்டு ஸ்டேட்டில் எந்த சட்டத்தில் இடம் இருக்குது? அவன் வந்தால் வரட்டும், பார்த்துக்கலாம். பொதுமக்கள் எப்படி முடிவு பண்ணுறாங்களோ பண்ணட்டும், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவன் மெண்டல் மாதிரி கத்திட்டு கிடக்குறான் சார், லூசு சார். அவங்க அப்பாவை போய் கேட்க சொல்லுங்கள். கலைஞர் முட்டிக்காலை பிடிச்சிக்கிட்டு அமுக்கி விட்டுக்கிட்டு பையன் வளர்கிற வரைக்கும் படம் நடித்து ஒரு நூறு படம் ஐம்பது ஐம்பது படம் நடித்து முடிக்கிற வரைக்கும் அவங்க காலை பிடிச்சி அவங்க குடும்பத்தை நக்கிக்கிட்டு கிடந்தாங்க. இப்போ தான் வளர்ந்த ரசிகர் கூட்டத்தை ப வந்தோடனே வச்சுக்கிட்டு நம்ம ஏறி மிதிக்கலான்னு பார்க்குறாங்க. கனவுல கூட நடக்கவே நடக்காது. ஏன்னா அவன் நினப்பெல்லாம் ஒரு காலமும் நடக்காது. சிஎம் வந்தாலும் சரி, அப்படியே ஒரு தடவை இந்த மக்கள் எலெக்ட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்க, யானை தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி இந்த மக்கள் தானே மண்ணள்ளி போட்டுக்குவாங்க. அதுதான் நடக்க போகுது. வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, சான்ஸே இல்லை. ரஜினிக்கு முப்பது பர்சன்ட் வாக்கு வங்கி இருந்தது. முப்பது பேர் எம்எல்ஏ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆனஸ்டாக அறிவாளியாக ஒதுங்கிக்கிட்டாரு. இவனுக்கு அறிவும் கிடையாது, கர்மமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவன் எப்படி இருப்பான், பேசுவான், அப்படி தான் பேசுவான். பேசட்டும். வர வந்து இது வரைக்கும் எந்த தேர்தலில் நின்னாரு? ஒரு இட தேர்தல் எவ்வளோ வந்துச்சு? நிற்கலாம்ல, நின்று பார்த்துருக்கலாம்ல, உனக்கு எவ்வளோ இருக்குன்னு தெரியணும்ல. எலெக்ஷனில் வந்து நின்று ஜெயிச்சு காட்டு, நீ வா, எத்தனை எம்எல்ஏ நீங்கள் வர்றீங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் சிஎம்ங்கிறது என்னங்கிறத நிர்ணயம் பண்ணாங்க மக்கள்.